கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் வானமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய், ஏராளமாய், தாராளமாய் கிடைப்பதாக என்று சொல்லி உங்களை நான் வாழ்த்துகின்றேன். 1991ஆம் ஆண்டு என்னுடைய தொழில் கல்வி நான் பயின்று கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் எங்கள் ஆசிரியர் அனைத்து மாணவர்களையும் அழைத்து கொண்டு நெல்லை, குமரியிலிருந்து நெல்லை செல்லுகிற வழியில் மகேந்திரகிரி என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே ISROவின் ஒரு யூனிட் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கு எங்களை அழைத்து சென்று அதனுடைய விவரங்களை கற்றுக் கொடுப்பதற்காக எங்களை அழைத்து கொண்டு சென்றார். நாங்கள் அனைத்து மாணவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட உரிய நடைமுறைகளை பின்பற்றி அங்கு சென்றோம். அங்கு குறிப்பிட்ட தூரம் வரையிலும் தான் வாகனம் அனுமதிக்கப்பட்டது. அதற்கு பிற்பாடு நடந்தே செல்ல வேண்டும். எங்களை வழியில் நிற்கிறவர்கள், அதற்குரிய அதிகாரிகள் எங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சென்றார்கள். நீங்கள் செல்லும் பொழுது இவ்விதம் செல்ல வேண்டும் என்றெல்லாம் சில இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் போகிற வழியில் மாணவர்களாகிய நாங்கள் ஒன்றையும் கடைபிடிக்கவில்லை. வழக்கத்திற்கு மாறாக மாணவர்கள் எவ்விதமாக இருப்பார்களோ அதுபோன்ற அத்தனை சேட்டைகளையும் செய்து கொண்டே நாங்கள் நடந்து குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றோம். ஒரு பெரிய அறை, முற்றிலும் குளிரூட்டப்பட்ட அறையாயிருந்தது. அங்கு பணியாட்கள் நிரம்பி இருந்தார்கள். எங்களுக்கு சில விவரங்களை எல்லாம் விளக்கி கொடுத்தார்கள். கடைசியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய டிவி மானிட்டர் ஒன்று இருந்தது. அதற்கு முன்பதாக எங்களை கொண்டு நிறுத்தினார்கள். நிறுத்திவிட்டு நாங்கள் வந்த பாதைகளை எல்லாம் காண்பித்தார்கள். நீங்கள் வந்தது இந்த பாதையில் தான் வந்தீர்கள் என்று அந்த பாதையை காண்பித்தார்கள். வழிநடுக நாங்கள் செய்த குறும்புத்தனத்தையும் காண்பித்தார்கள். அதிர்ந்து போய்விட்டோம். உண்மையில் செல்லுவோமானால் வருகிற வழியில் எங்களை கண்காணிப்பதற்காக இப்படிப்பட்ட காமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது எங்களுக்கு தெரியாது. அதிர்ந்து போய்விட்டோம். சுற்றிலும் இருக்கிற நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, முகம் வெளியேறி போகிற அளவுக்கு நின்று கொண்டிருந்தோம். ஆனால் அந்த குறிப்பிட்ட அதிகாரி அதை கண்டு கொள்ளவில்லை. தொடர்ந்து அவர் எங்களுக்கு சொன்னார், இந்த எல்கையில் ஒரு காகம் பறந்து சென்றால் கூட அது கண்காணிக்கப்படுகிறது. ஆனால் கண்காணிக்கப்படுகிற சாதனம் இங்கு இருக்கிறது என்று யாருக்கும் எவருக்கும் தெரிவதில்லை என்று எங்களுக்கு சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது எங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கவனிக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, மனிதன் தன்னுடைய அறிவியினால் இவ்விதமாய் நம்மை கண்காணிப்பதற்குரிய கேமராக்களை ஆங்காங்கே பதுக்கி வைத்திருப்பாரானால் இந்த காரியத்தை பார்த்து நாம் ஆச்சரியப்படுகிறோம். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மை மிக மிக நேர்த்தியாய் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற தகவலை பல நேரங்களிலும் நாம் மறந்து விடுகிறோம். ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 47, 48 ஆகிய இரண்டு வசனங்களையும் நான் வாசிக்கிறேன். யோவான் 1:47 மற்றும் 48. இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழிருக்கும் போது உன்னை கண்டேன் என்றார். நாத்தான்வேல் என்கிற ஒரு மனிதனை பிலிப்பு இயேசுநாதருக்கு அருகாமையில் அழைத்து வருவதற்கு முற்படுகிறான். இயேசுவை குறித்து நாத்தான்வேலுக்கு சொல்கிறான், நாத்தான்வேலே, நாத்தான்வேலே, தீர்க்கதரிசிகள் உரைத்திருக்கிற மோசே முன்னறிவித்திருக்கிற ஒருவரை நான் உனக்கு காண்பிக்கட்டுமா? என் பின்னே வா என்று அழைக்கிறார். நாத்தான்வேல் வந்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த ஊர்க்காரர் என்றும் கேட்கிறார். அப்பொழுது பிலிப்பு சொல்கிறார், அவர் நாசரேத்துக்காரர் என்று. நாத்தான்வேல் கொஞ்சம் வேதாகமத்தை அறிந்தவர்.
அவர் சொல்ல, நாசரேத்திலிருந்து நன்மைகள் உண்டாக கூடுமா என்று அவர் கேட்கிறார். கேள்வி கேட்டுக்கொண்டே வருகிறார். இயேசுக்கு அருகாமையில் வந்தபோது இயேசுவே அவனை பார்த்து சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று. அதிர்ந்து போனார். தன்னை குறித்து நேர்த்தியாய் இவர் அறிந்திருக்கிறார் என்பதை அவன் புரிந்தவனாய் இயேசுநாதரை பார்த்து கேட்கிறான், எப்படி என்னை நீர் அறிவீர்? தொடர்ந்து இரண்டாவதாக இயேசுநாதர் அவரை குறித்து சொல்லுகிறார், நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன். இன்னும் அதிர்ந்து போனார். அத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருந்து இவர் வேதத்தை தியானித்துக் கொண்டிருந்தார். இந்த நாத்தான்வேல். யாக்கோபு ஒரு நாள் பயண நேரத்திலே படுத்திருந்தான். ஒரு கல்லை தலையில் வைத்து கொண்டு படுத்திருந்தான். அப்பொழுது தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் வானத்திற்கு ஒரு ஏணி, வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த ஏணியிலே தேவதூதர்கள் ஏறி இறங்குகிற காட்சியை அவன் கண்டான். இதை குறித்து அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது இது எப்படி சாத்தியம், இது எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அனுபவம் என்று ஒருவரும் இல்லாத இந்த நேரத்தில் தியானித்து கொண்டிருக்கிறான் இந்த நாத்தான்வேல். இதை அறிந்த புரிந்த முக்காலத்தையும் தெளிவாய் அறிந்திருந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து சொன்னார், நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்று. அவ்வளவுதான். அவனுடைய இருதயம் இன்னும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது பற்றுக்கொள்ள ஆரம்பித்தது. தொடர்ந்து அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தின் முதல் அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் நாத்தான்வேலை பார்த்து சொல்லுகிறார், பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். நாத்தான்வேலே, நீ அத்திமரத்தின் கீழ் இருந்து தேவதூதர்கள் ஏணியில் ஏறுகிறதையும் இறங்குகிறதும் எப்படி சாத்தியம் என்றுதானே நீ சிந்தித்து தியானித்துக் கொண்டிருந்தாய். ஆம், இனி தேவதூதர்கள் அதைவிட தத்ரூபமாக செயல்படுகிறதை நீ காணப்போகிறாய். வானம் திறந்திருக்கிறதை பார்க்க போகிறாய்.
அதுமா மனுஷகுமாரனிடத்திலிருந்து தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீ காணப்போகிறீர்கள் என்கிற ஒரு செய்தியை, ஒரு ஆவிக்குரிய செய்தியை நாத்தான்வேலுக்கு இயேசு கொடுத்தார். இந்த வார்த்தையை கவனிக்கிற எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உன்னை இயேசு அறிந்திருக்கிறார். உன் தாயின் கர்ப்பத்தில் நீ இருக்கும்போது மாத்திரமல்ல, நீ செய்த ஒவ்வொரு செயலும் அவருக்கு தெரியும். நீ சிறுவனாய் இருக்கும்போது செய்த செயல்கள், பதின் பருவத்தில் நீ செய்த செயல்கள், வாலிப வயதில் செய்த செயல்கள், வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் செய்த செயல்கள், உன் அலுவலகத்தின் உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் செய்த செயல்கள் அனைத்தும் அவருக்கு தெரியும். உன்னுடைய குணாதிசயம், உன்னுடைய அணுகுமுறைகள், உன்னுடைய இதயத்தின் தியானம் அனைத்தும் அவருக்கு தெரியும். ஆம், இந்த உலகம் சில பகுதிகளில் தான் இருக்கிற காட்சிகளை CCTV மூலம் மற்றவர்களுக்கு எடுத்து காண்பிக்கும். ஆனால் CCTV பொருத்தப்படாத பகுதியில் இருக்கிற தகவல்கள் இந்த உலகத்திற்கு தெரிவது இல்லை. இதை கவனிக்கிற சிநேகிதா, உன்னுடைய வாழ்வின் அத்தனை பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி வைத்து உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒருவர் இருக்கிறார். நீ துக்கப்படுகிறது தெரியும், நீ கலங்குகிறது தெரியும், எதிர்காலத்தை நினைத்து நீ தியங்குகிறது தெரியும், நீ சந்தித்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் அவருக்கு தெரியும். ஆம், அவர் உன் கரத்தை பிடித்து நடத்த திராணி உள்ளவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் உன் வாழ்வை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்பாயா? நீ தனிமையாயிருந்த நேரமும் அவருக்கு தெரியும் அல்லவா? நீ தவித்து நின்ற நேரமும் அவருக்கு தெரியும் அல்லவா? அவருக்கு உன் வாழ்வை நீ அர்ப்பணம் செய்வாயானால் உன் வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும், உன் வாழ்வு மேன்மை அடையும். ஜெபம் செய்வோமா? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே, இந்த அற்புதமான காலை வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனே, உம்முடைய கிருபையும் உம்முடைய தயவும் எங்களை மூடட்டும் சுவாமி. பல நேரங்களிலும் நாங்கள் செய்கிற செயல்களை யாரும் கவனிக்கவில்லை, யாருக்கும் தெரியவில்லை. என் வேதனை ஒருவருக்கும் புரிவதே இல்லை.
என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம் சுவாமி. இல்லை, எங்கள் வேதனை நீர் பார்க்கிறீர். எங்கள் விழி ஓரத்தில் வடிகிற கண்ணீரையும் நீர் பார்க்கிறீர். நாங்கள் தனித்து கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறதையும் நீர் பார்க்கிறீர். எங்கள் நட்புகள், எங்கள் உறவுகள், எங்கள் சொந்த பந்தங்களெல்லாம் எங்களை விட்டு விலகி நின்று நாங்கள் தவியாய் தவிக்கிறதை வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறதையும் நீர் பார்க்கிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு செய்யும் என்று கலங்கி நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த ஜெபத்தில் யார் யார் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் நீர் உதவி செய்வீராக. அனுபவிக்கிற பிரச்சனைகளை சிநேகிதர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு ஏராளமான பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இவருடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக. இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக. எங்கள் தாயை விட, எங்கள் தகப்பனை விட, எங்கள் உணர்வுகளை கூட நன்றாய் அறிந்திருக்கிறவர் நீர் சுவாமி. எங்களுக்கு இரங்கும் இரங்கும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. விசேஷமாக எங்கள் குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னை யாரும் புரிந்து கொள்ளவே இல்லை. நான் பேசுகிறதுடைய பொருளை யாரும் விளங்கிக் கொள்கிறதே இல்லை. எல்லோரும் என்னை பகையாளியாய்த்தான் பார்க்கிறார்கள் என்று சொல்லுகிற உறுப்பினர்கள் உண்டு. ஆண்டவரே, நீர் அனைவரையும் புரிந்து கொள்ளுகிற தெய்வமாய் இருக்கிறபடியினால் எங்கள் குடும்ப உறுப்பினர்களை என் ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தருளும், தயவாய் நடத்தியருளும். விசேஷமாக எங்கள் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம் சுவாமி. எங்கள் பிள்ளைகளுடைய போக்கிலும் வரத்திலும் ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கட்டும். எங்கள் பிள்ளைகள் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு போகும்போதெல்லாம் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்கள் பிள்ளைகளை தாங்கட்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல நட்புகள் கிடைக்கட்டும். தவறான நட்புகள் எங்கள் பிள்ளைகள் தேர்ந்தெடுத்து விடவே கூடாது சுவாமி. படிக்கிற பாடங்கள் எங்கள் பிள்ளைகளுடைய மனதில் தங்கட்டும் கர்த்தாவே.
மேலும் தேவனாகிய கர்த்தாவே, புதிய கல்வியாண்டுக்காக காத்திருக்கிற எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் பெரிய குழப்பங்கள் இருக்கிறது. எப்படி இந்த புதிய கல்வியாண்டு துவங்க போகிறது, பாடங்களை எங்கள் பிள்ளைகள் எப்படி படிக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் தயக்கத்தோடு கூட இருக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுக்கு நீர் மனம் இறங்கும். எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த ஜெப நேரத்திலும் கூட கர்த்தாவே, எங்களுடைய பெற்றோருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பெற்றோருக்கு நல்ல சுகத்தை கொடுப்பீராக. முதுமையின் பலகீனங்களினாலே அவர்கள் சோர்ந்து போகவே கூடாது கர்த்தாவே, சோர்ந்து போகவே கூடாது. முதுமையின் பலகீனங்கள் அவர்களை வருத்தப்பட செய்யவே கூடாது கர்த்தாவே. அவர்களை அனுபவிக்கிற எல்லா பலகீனங்களையும் மாற்றி போடுவீராக. இன்னுமாய் மருத்துவ சிகிச்சைகள் மூலம் வீட்டிலும் மருத்துவமனையிலும் தங்கி இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அனைவருக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பீராக, நல்ல சுகத்தை கொடுப்பீராக. விசேஷமாக ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் இருக்கிறதான கடன் பாரங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா கடன் பாரங்களையும் நீர் மாற்றி போடுவீராக. நீயோ கடன் வாங்குவது இல்லை, அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்னீரே. கடன் கொடுக்கிற ஒரு பாக்கியத்தை, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பாக்கியத்தை எங்களுக்கு நீர் தரும்படிக்கு எங்கள் கைகளை நீர் பிரயாசங்களை ஆசீர்வதியும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் ஆண்டவரே, விசேஷமாக எங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பீராக. வியாபாரம் செய்கிறவர்கள் உண்டு, விவசாயம் செய்கிறவர்கள் உண்டு, கூலி வேலை செய்கிறவர்கள் உண்டு, அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணி செய்கிறவர்களும் உண்டு கர்த்தாவே. வேலை இல்லாமல் வேலை தேடிக் கொண்டிருக்கிறவர்களும் உண்டு. அனைவருக்கும் எங்கள் அன்பின் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவீராக. அவர்கள் கல்விக்கு ஏற்றாற்போல் குடும்பத்தை நடத்துவதற்குரிய ஊதியம் கிடைக்கிற விதத்தில் நல்லதொரு பணியை அன்பான தம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. பரம தகப்பனே, நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தேசத்தின் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தின் தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வைரஸ் தொற்றின் நிமித்தம் எங்கள் தேசம் மாத்திரம் அல்லாது உலக நாடுகள் எல்லாமே நடுங்கிக் கொண்டிருக்கிறது, செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கிறது. அப்பா, என்ன செய்ய வேண்டும் என்கிற ஞானம் உம்மிடத்தில் உண்டு. அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே, மன்றாடுகிறோம்.
வேலைக்காய் புறப்பட்டு தாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு வெளி ஊர்களில் சென்று வேலைக்கு சென்றவர்கள் இன்றைக்கு புலம்பெயர்ந்து தங்கள் இல்லத்திற்கு புறப்பட்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். கால்நடையாய் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் பச்சிளம் குழந்தைகளோடு கூட நடக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். குழந்தைகள் அழுது கண்ணீர் வடிக்கிற ஒரு அனுபவம், வயதான தாய்மார் மூட்டை முடிச்சுகளோடு கூட நடக்கிற ஒரு அனுபவம், உணவுக்காக இவ்வளவு கஷ்டப்படுகிற ஒரு சூழலுக்குள் நாங்களும் எங்கள் தேசத்தின் குடிகளும் வந்துவிட்டோம் சுவாமி. ஐயா, எங்களுக்கு இரங்கும். இவ்வளவாய் கஷ்டப்படுகிற என் ஜனத்திற்கு நீர் இரங்கும் சுவாமி. இந்த நோய் தொற்றின் அச்ச உணர்வுகள் அகன்று போகட்டும் கர்த்தாவே. எங்கள் தேசம் இயல்பு நிலைக்கு திரும்பட்டும். பொருளாதார நெருக்கடிகள் மாறட்டும். எங்களை ஆளுகிற தலைவர்களுக்கு ஞானத்தை தயவு செய்து கொடுத்தருளும். அவர்கள் ஞானமுள்ளவர்களாக இருப்பார்களானால் நாங்கள் கஷ்டங்களை அனுபவிக்காமல் இருப்போம் சுவாமி. உம்மை தேடுகிற எங்களுக்காக எங்கள் நிமித்தம் இச்செயலை செய்தருளும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. தகப்பனே, நீர் அப்படி செய்கிறதற்காயும் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் தாழ்த்தி உம்முடைய கரங்களில் தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இந்த Vaana Manna நிகழ்ச்சியை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you all. God bless you.